இருந்த நேரத்துல அதுக்கு பிறகுதான் இந்த தென்னைக்கு மாறும். பொள்ளாச்சியில கண்ணு வாங்கிட்டு வந்து நாங்கள் தென்னையை போட்டோம். வீடுக்கு பார்த்தீங்கன்னா 5 மரம் 10 மரம் பின்னாடி நாங்கள் இன்னும் சொல்ல போனால் நல்லா ஆர்கானிக் சப்ளையர் ஆர்கானிக் கொடுத்து 550 கிராம் வரை தேங்காய் எடுக்கிறோம். விலை ஏறிடுச்சு. இதெல்லாம் போட்டோம். இந்த மத்திய மாநில அரசு 19 வரை ஒரு ஒரு விவசாயிக்கு ஆண்டுக்கு 6000 ரூபாய். அது யாருமே செஞ்சது.
கேட்காதான் காரணம். அப்புறம் ஐயா சொன்ன ஒரு விஷயம் சொன்னாரு, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவனுக்கு 10,000 ரூபாய், 10 லட்சம் ரூபாய். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவனுக்கு 10 லட்சம் ரூபாய். புயல்ல இதுல பாதிக்கப்பட்டு விவசாயி தற்கொலை பண்ணிக்கிட்டவனுக்கு 1 லட்சம் ரூபாய். இதுதான் இந்த அரசுடைய கொள்கை. கோரிக்கை நமக்கு சரியில்லாதனாலதான் நம்ம காரணம். அப்புறம் இன்னொன்னு,
6. விவசாயிகளின் வாழ்வாதாரம் பெருக, இயற்கை விவசாயம் காக்க பொதுத்துறை வங்கிகளிடமிருந்து 100%, அதாவது 100% நேரடி மானியமாக வழங்க மத்திய அரசை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாழ்வாதாரம் பெருக 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை 50 வயதுக்கு உட்பட்டவர்களை முழுமையாக விவசாய பணிகளுக்கு பயன்படுத்திக் கொள்ளவும், அதில் விவசாயிகளின் பங்களிப்பு தொகையாக நாள் ஒன்றுக்கு ரூபாய் 200 விவசாயிகளிடம் பெற்று அரசு கொடுக்கும் ரூபாய் 3000 ரூபாயும் சேர்த்து விவசாய தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். மத்திய
நானும் ஒரு பரம்பரையான விவசாய குடும்பம்தான். ஆனால் விவசாயத்தையே மறந்து காவல்துறையில் சேர்ந்து மத்திய புலன் விசாரணை இலாக்காவில் இந்தியாவில் பூரா வேலை ஒரு 40 ஆண்டுகள் என்னுடைய வாலிப பருவம் முழுவதுமே இந்த காவல்துறையில் அந்த புலன் விசாரணை இலாக்காவில் இருந்து இவருடைய மாநில நம்ம தலைவர் அவர்கிட்ட கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். கார்த்திகேயன் சார்கிட்ட. அவர் நம்ம சிபிஐ டைரக்டராக இருந்தார். பிரபுராஜாவை ரொம்ப அப்படின்னு இறை அன்பு புக்கில் எழுதுவார். அற்புதமான கருத்து, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி பற்றி ரொம்ப அதிகமா ஆராய்ச்சி பண்ணினவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல டாக்டரேட் கொடுக்கலாம் பிரபுராஜாவுக்கு. ஏன்னா முழுக்க முழுக்க.
இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்களா. நான் கொஞ்சம் அப்படி இறங்கி வாங்க.
நம்முடைய மிகப்பெரிய ஆர்வம். அவர் வந்துட்டாருன்னா நிச்சயமா இந்த விவசாய பிரச்சனையை அவருக்கு தெரியும். எனக்கு பிடிக்குதா பிடிக்கலையா, எடப்பாடி வந்து விவசாயத்துக்கு நிறைய செஞ்சாருன்னு எங்க பகுதியில் பூரா சொல்லுவாங்க.